அது என் வாழ்க்கையிலே பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது சென்னையில் மட்டும்தாங்க. எனக்கு வந்து என் லைஃப்பை வந்து புரட்டி போட்டது அந்த ஆக்சிடெண்ட்டு என் லைஃப்பில் இன்னமும் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போனேன், மேடையில் ஏறினேன், ஏறி இங்கிலீஷில் பேச சொன்னாங்க. என் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்தேன், செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் எல்லாமே கொடுத்தேன், கரெக்டாக பண்ணேன், பயத்துலேயும் கரெக்டாக பண்ணேன். எப்படி எனக்கு இங்கிலீஷாக வராது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தெரிஞ்சுன்னா நான் பேச போகிறேன். எங்கள் அப்பா வந்து சலூன் கடை வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னதும், சலூன் கடையா, நீங்களாம் ஏன்டா இங்கே வரன்ற மாரி என்னை பார்த்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா அந்த வேலை தான் செய்கிறாரு, சலூன் கடை வேலை தான் செய்கிறாரு. நான் என்ன பண்ணுறது, சலூன் கடை வேலைனாங்க என்ன இலக்காரமாக போயிட்டுனா அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே அந்த 30 பேரும் ரொம்ப சிரிக்க ஆரம்பித்தாங்க, எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தாங்க. அதை பார்த்துலாம் நான் ஃபீல் பண்ணல, ஏன்னா நம்ம மேலே தான் தப்பு. ஏன்னா ஒரு தெரியாத இடத்துல போயிட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நினச்சா நம்ம தப்பு தானே. ஏன்னா யார் என்னன்னு தெரியாது, எல்லாத்தையும் சகட்டுக்கு அசிங்கப்படுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குன்றதை யாருமே நினைக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் அப்பா தொழிலே பண்ணலாமே, நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்ட்டு ஓப்பனாக கேட்டாங்க. ஓகே, நான் எங்கள் அப்பா தொழிலே பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம்தான், ஒன்றும் தப்புலாம் நான் சொல்லலை. ஆனால் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா சலூன் கடைனா இலக்காரமாக பார்ப்பாங்க, எதுவுமே ஒரு இலக்காரம் தான், எதாக இருந்தாலும் இலக்காரம் தான். அதை வந்து மாற்றணுன்றதுக்காக தான் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணேன். கீழே இறங்கிட்டேன். இறங்குனதும் தம்பி உன் கட்டப்பை எடுத்துகிட்டு போகலையான்னு, ஏன்னா எனக்கு மறந்தே போச்சு, உன் கட்டப்பை எடுத்துகிட்டு போகலையா கேட்டாங்க. கட்டப்பையை தூக்கிட்டு வந்துட்டு, என்னடா அது நமக்கு பேச வராதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு இங்கிலீஷ் தானே பேச வராது, எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் வந்து கற்றுப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்க எனக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பையை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் கீழே இறங்குறேன். எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த வலி வந்து என்னடா அழுகுறானேன்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபீலிங். அவங்க அசிங்கப்படும் போது தான் அந்த ஃபீலிங் வரும். அசிங்கப்படாமல் இருந்தாங்கன்னா அந்த ஃபீலிங் வராது. நான் என்ன ஃபீலிங்கோடு இருந்தன்றது எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் நேராக வெளில வந்துட்டேன். வெளில வந்துட்டு ஒரு கட்டையில் உட்காந்துருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படி போகிறான். அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா ஊருக்கு போயிட்டுன்னு சொன்ன ஃப்ரெண்டு அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வண்டியில் போகிறான்.
நல்லா இருங்கடான்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு நான் ஃபோனும் அடிக்கலை. ஏன்னா நான் தான் என் கண்ணாலே பார்த்துட்டு இருந்தேன். என்னை மீறி நான் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் உட்காந்துருந்தாங்க அந்த இடத்துல. எதுவுமே எனக்கு எல்லாமே பிளாங்க் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து அசிங்கப்பட்டிருப்போம், அசிங்கப்படாமலாம் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதேமாரி நிறைய பேர் சொல்லாமல் இருப்பீங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. இன்றைக்கி இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அன்னைக்கு என் பேச்சை கேட்குறதுக்கு 30 பேர் கூட தயாராக இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி என் பேச்சை கேட்குறதுக்கு 50,000 பேர் நீங்கள் வந்திருக்கீங்க. எனக்கு உண்மையாலுமே சத்தியமாக பெருமையாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு பேச தெரியலன்ட்டு தான் என்னை வெளில அனுப்பிச்சாங்க. ஆனால் அந்த நான் இப்போ பேசுகிற வார்த்தைக்காக நீங்கள் எனக்குள்ளே வந்திருக்கீங்க, என்னை தேடி வந்திருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. 50,000 பேர்த்த நான் சம்பாரிச்சிருக்கேன். எனக்கு உண்மையாலுமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேச தெரியலன்னு சொன்னதுனால பேசி பேசியே உங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன்ற போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு பேச வராதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யாருங்க? கிடையாது. எனக்கு பேச வருன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தினாலே போதும். எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னோடய செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் நான் சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேங்க. பிகாம் முடிச்சுட்டு லோக்கலில் நிறையா வேலை தேடினேன். எங்கேயுமே வேலை வந்து எனக்கு சுத்தமாக கிடைக்கல. யாருமே வந்து ஃப்ரெஷருன்றதுனால எடுக்கவும் செய்யலை. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் சென்னையில் வந்து மேக்ஸிமம் இந்த கம்பெனி எல்லாத்துக்கும் தெரியும், பிபிஓ கம்பெனி வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனியில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த கம்பெனியில் நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வேலை கேட்குறேன், மாப்பிள்ளை இதுமாரி ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப சரியில்லை, அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு வேலை வாங்கி மட்டும் கொடு மாப்பிள்ளை அப்படின்னு நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டேன். அவரும் வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை கண்டிப்பாக பண்ணலாம், நான் உனக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன், உனக்கு பண்ணாமல் நான் யாருக்குடா பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அதேமாரியே வந்து கொஞ்சம் சில மாதங்களை போச்சு, மறுபடியும் லோக்கலில் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் லோக்கல்லையும் ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரியல. திரும்பவும் மறுபடியும் ஃபோன் அடித்தேன் ஃப்ரெண்டுக்கு, மாப்பிள்ளை நீ கண்டிப்பாக வந்துரு, நான் வந்து மேனேஜர்கிட்ட பேசிட்டேன், எல்லாத்துட்டையும் பேசிட்டேன், நீ வந்தனா கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணிடலாம் மாப்பிள்ளை, வா மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து என்னோடய சர்டிஃபிகேட்டு, நான் படித்த எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு ரெஸ்யூம் கிசியூம் எல்லாத்தையும் டைப் பண்ணி ரெடியாக வச்சிட்டேங்க. வச்சுட்டு இதுமாரி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கேட்பாங்க மாப்பிள்ளை, செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் மட்டும் நீ வந்து சொல்லு, மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஃப்ரெண்டு சொன்னான். சரி, ஏன்னா ஃப்ரெண்டு சொல்கிறது தானே எப்போதுமே நம்ம கேட்போம். ஏன்னா காலேஜ் படித்த டைமில் வந்து எல்லாமே வந்து ஃப்ரெண்டை நம்பி தான் வாழ்க்கை போகும். அதனால் நானும் வந்து ஃப்ரெண்டை நம்பி டேரெக்டாக சென்னைக்கு போனேன். ஆனால் சென்னையில் வந்து எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், பெரிய ஆக்சிடெண்ட்டுங்க. என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. என் வாழ்க்கையிலே பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது சென்னையில் மட்டும்தாங்க. எனக்கு வந்து என் லைஃப்பை வந்து புரட்டி போட்டது அந்த ஆக்சிடெண்ட்டு என் லைஃப்பில் இன்னமும் மறக்க முடியாது. எனக்கு மறந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்னால் நான் மறந்துட்டேன்னா அதை நான் மனுஷனே இல்லை, அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டு. என்னன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்து கிளம்பிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு சென்னை மாப்பிள்ளை, நான் சென்னை வந்து கிளம்பிட்டேன் மாப்பிள்ளை. நான் கரெக்டாக ஒரு 4, 4:30க்கெலாம், அதாவது விருத்தாச்சலத்துலேருந்து கிளம்பி நான் வந்து சென்னைக்கு போய் ரீச் ஆகணும்னா 11 மணிக்கு பஸ் ஏறினோன்னா கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கு அங்கே ரீச் ஆகிடுவேன். ஏன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஜேர்னி மட்டுமே வரும். அதனால் சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ளை, நீ கிளம்பி வந்துடுறா, நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல. எப்போ ஒரு 4, 4:30க்கா போய் ரீச் ஆகிட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னாக்க என்னோடய பேக்கு கீக்கு மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு நேராக ரெசியூம் கிசியூம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேங்க. சர்டிஃபிகேட் கிர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். நேராக போய் சென்னையிலையும் ரீச் ஆகிட்டேன். பேக்கு கீக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா ஜாப்புக்கு ஜாயின் பண்ணுற கேட்டகரி தான் நான் போனேன். ஏன்னா ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், நம்ம கண்டிப்பாக போயிட்டு ஜாப்பில் ஜாயின் பண்ணிடுவோம், ஏன்னா ரெக்கமெண்ட் வேறு பண்ணியிருக்கான், எப்படியா இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து கிடைக்கும், நல்ல ஃப்யூச்சர் மாறும். ஆனால் நான் படித்தது வேறு, நான் போக போகிற வேலை வேறு. ஏன் ஆனால் நமக்கு இருக்கிற ஒரு டேலண்ட்டுக்கு எப்படியா இருந்தாலும் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு நம்பிக்கையில் நானும் சென்னைக்கு போனேன். ஓகே, நான் போன வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் அங்கே ஒரு 4:30 மணிக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடித்ததும் என்னோடய ஃப்ரெண்டு ஃபோனை எடுக்கலை. ஒரு வேளை மணி 4:30 மணிக்கு போய் ரீச் ஆனதுனால தான் நம்ம வந்து ஃப்ரெண்டு வந்து ஃபோன் எடுக்கலையாட்டுக்கு, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க நாட்டுக்கு அப்படின்ட்டு நானும் வந்து சரி ஓகே வெயிட் பண்ணி பார்ப்போன்ட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 5:30 மணிக்கு அடித்தேன். திரும்ப ஒரு 5:30 மணிக்கு அடித்ததும் திரும்ப அப்பயும் எடுக்கலை. சரி இன்னமும் எழுஞ்சிருக்கலையாட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு 6, 6:30க்கா அடிப்போம் அப்படின்ட்டு 6:30க்கே அடித்தேன். அப்படியே 7:30 ஆச்சு, அப்புறம் 8:30 ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து சரி ஃப்ரெண்டு ஃபோனை எடுக்க மாட்றான் என்னன்னு தெரியல, பட் ஆனால் அந்த கம்பெனி அட்ரஸ் எனக்கு தெரியும், அந்த கம்பெனி நான் சொல்ல விரும்பலை, அந்த கம்பெனிக்கு டைரெக்டாக போயிடுவோம், ஏன்னா நான் ஃப்ரெண்டும் அங்கே தானே ஒர்க் பண்ணுறான், அதனால் நானும் சரி அங்கே போயிடுவேன்ட்டு அந்த கம்பெனிக்கு போயிட்டு ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆனதும் திரும்ப வந்து ஃப்ரெண்டுக்கு அடிக்கிறேன், மாப்பிள்ளை இதமாரி நான் வந்துட்டேன்டா மாப்பிள்ளைன்னு சொல்கிறதுக்காக என் ஃப்ரெண்டுக்கு நான் திரும்பவும் கால் பண்ணேங்க. திரும்பவும் கால் பண்ணி ஃபோன் ரிங்கு போச்சு. ஒரு மணி ஒரு 8:30 மணிக்கு மேலே வந்து கால் பண்ணேன். ஃபோன் ரிங்கு போச்சு. ஃப்ரெண்டும் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு மாப்பிள்ளை நான் இங்கே வந்துட்டேன் மாப்பிள்ளை, கம்பெனிக்கு முன்னாடி தான் நிற்கிறேன், நீ வந்து என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோ மாப்பிள்ளை அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னானாக்க, இல்லை மாப்பிள்ள, நான் வந்து ஊரில் இல்லை, சென்னையில் இல்லை, நான் வந்து என் சொந்த ஊருக்கு வந்துட்டேன். நீ வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிக்கோ மாப்பிள்ள, நான் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேன், நீ போய் வேணால் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். சொன்னதும் ஏன்டா நீ முன்னாடியே சொல்லல, நான் வேறு உன்னை நம்பி கிளம்பிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ரெடியாக வந்துட்டேன்டா, நான் இன்னும் ஃப்ரெஷ்அப் கூட ஆகலையேடா, நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டேன்னு சொல்கிறியே, உன்னை நம்பி தான்டா நான் வந்தேன் அப்படின்ட்டு நானும் கேட்டேன். கேட்டதுக்கு இல்லை மாப்பிள்ள, ஒரு அர்ஜென்ட் வேலை, அதனால் நான் வந்துட்டேன், நீ ஒன்றும் கோச்சிக்காத, நீ எங்கேயாவது ஃப்ரெஷ்அப் ஆகிக்கோ, ஆகிட்டு நீ போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான். ஏன்னா ஆக்சுவலி எனக்கு அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு எங்கே இடம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இங்கே ஒரு அப்படியே இடம் இருந்தாலும் மேபி நான் 9:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆகணும். அதுவும் இல்லாமல் நான் வந்து அப்படி ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு இடம் இருக்குதுன்னு சொன்னால் கூட என்னால் போயிட்டு அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர முடியாத அளவுக்கு டைமும் இல்லை. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கிளம்பியாச்சு வந்தாச்சு, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நேராக இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிடும் அப்படின்ட்டு வாட்ச்மேன்ட்ட போயிட்டு இதேமாரி என்னோடய ஃப்ரெண்டு இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாரு, அவர் பேரை சொல்லி நான் இதேமாரி கேட்டேன். இல்லைப்பா அப்படிலாம் எனக்கு யாரும் தெரியாது, நீ இன்டர்வியூ தானே அட்டன் பண்ண வந்த, நீ என்ன பண்ணுறன்னா போயிட்டு இன்டர்வியூ வெயிட்டிங் ஹால் ரூமில் போயிட்டு உக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் போயிட்டு வெயிட்டிங் ஹாலில் உட்காந்தேன். அதுக்கப்புறம் அங்கே மேனேஜர்லாம் இருந்தாங்க. மேனேஜர்கிட்ட போயிட்டு இவங்க பேர் சொல்லி, ஃப்ரெண்டு தெரியுமாங்க இங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னதும், நீ எதுக்கு வந்த, என்ன உனக்கு வேணும், என்ன உனக்கு மேட்ரு அப்படின்ட்டு ஓப்பனாக கேட்டாங்க. நான் இதேமாரி இன்டர்வியூக்கு வந்தேங்க, அதனால் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணார், அதனால் அதை சொல்லு, என் பேரை சொல்லு, அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும், யார் பேரும் எனக்கு தெரியாது, உனக்கு நீ வந்த வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னதுமே ஃபஸ்ட்டே எனக்கு ரொம்ப இன்சல்ட் ஆகிடுச்சு. சரி ஓகே, இங்கே வந்து ஃப்ரெண்டு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் சொன்னானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அதனால் நானும் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே வெயிட் பண்ண தானே சொல்கிறாங்க, நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிப்போம் அப்படின்ட்டு நானும் போயிட்டு வெயிட்டிங் ஹாலில் வந்து இன்டர்வியூக்கு உட்காந்துட்டு இருந்தேன். பேட்ச் பேட்சாக வந்து இன்டர்வியூ வந்து கூப்பிட்டாங்கங்க. பேட்ச் பேட்சாக எப்படின்னாக்க, இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு நம்பர்லேருந்து 30 நம்பர் வரைக்கும் ஒருத்தவங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு 30 பேர்த்தையும் வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து ரெண்டாவது பேட்ச், ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஒரு 9:30க்கு ரீச் ஆனதும் நான் வந்து ரெண்டாவது பேட்சுக்கு வந்துட்டேன். ரெண்டாவது பேட்சுக்கு வந்ததும் நான் வந்து 34லேருந்து இருக்கேன். 34லேருந்து பார்த்தீங்கன்னாக்க 30, அதாவது 60 வரைக்கும் எடுப்பாங்க. நான் வந்து 34ல் இருக்கேன். ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 12:30 ஆச்சு. 12:30 மணி இருக்கும். அப்புறம் தான் வந்து நான் செகண்ட் பேட்சில் வந்து உள்ளே போகிறேன். என்னை எல்லோரும் பார்க்கும்போது ஒரு இலக்காரமாகவே பார்த்தாங்க. எப்படின்னு சொன்னானாக்க, ஏன்னா நான் ஃப்ரெஷ்ஷப்பும் ஆகலை, பெரிய ஃபைலு தூக்கிட்டு போயிருக்கேன், பெரிய பேக் எடுத்துகிட்டு போயிருக்கேன், ஒரு ஆக்சுவலி சொல்லப்போனால் ஒரு கட்டைப்பையில் துணி இருக்குது. அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனதுனால ஃபஸ்ட்டு என்னை இன்சல்ட் பண்ணது பார்த்தீங்கன்னாக்க அந்த கம்பெனியில் நான் போய் மேனேஜர்கிட்ட போய் பேசுனது ஃபஸ்ட்டு ஒரு இன்சல்ட்டு. ரெண்டாவது, நான் உட்காந்துருக்கும் போது எல்லோரும் என்னை பார்த்து என்னடா இது ட்ரெஸ்ஸிங் காஸ்டியூமாடா நீ போட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரியே ஒரு இலக்காரமாக பார்த்தாங்க. சரி என்ன பண்ணுறது, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் வந்திருக்கோம், நம்ம வேலை, நம்ம பையன் எடுத்துகிட்டு வந்தால் என்ன, இல்லை எது எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு என்ன, நம்ம இன்டர்வியூவில் போய் அட்டன் பண்ணுவோம், மீதியை வந்து அப்புறம் பார்த்துப்போம், ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் வந்து செலக்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ வந்து கூப்பிட்டாங்க, எல்லார் பேரையும் வந்து லைனாக கூப்பிட்டாங்க. ஆக்சுவலி இதில் ஒரு பெரிய மைனஸே என்னென்னா, அந்த இன்டர்வியூவில் வந்து எப்பொழுதுமே இங்கிலீஷில் தான் பேசணும் மாட்டுக்கு. அது வந்து எனக்கு வந்து தெரியாது. நான் வந்து ஃப்ரெஷர் தான், இங்கிலீஷில் வந்து பேசியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நியூஸ் வந்து எனக்கு அந்த ஸ்பாட்டில் தான் தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃப்ளூடாக இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஒரு பயமே வந்தது. எப்படின்னாக்க, எனக்கு நார்மலாக நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்லேருந்து ஒரு காலேஜை முடிச்சுட்டு நம்ம வெளில வரும்போது ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ண தெரியும், ஒரு பேசிக்கான லாங்குவேஜ் இங்கிலீஷு. அந்த இங்கிலீஷில் வந்து ஒரு பேசிக்காக எனக்கு எல்லாம் கொஞ்சம் பேச தெரியும். அந்தளவுக்கு ஃப்ளூடாலாம் எனக்கு பேச தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே எப்படி இருந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு ரொம்ப படபடப்பும் பதட்டமும் அதிகமாகிடுச்சு எனக்கு. வந்து எல்லோரும் இவங்க பார்க்குறதும், எனக்கு வந்து அவங்க வந்து என்னை நக்கல் பண்ணி சிரிக்கிறதும், ஒருத்தவங்க பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க எதுக்காக நம்மளை பார்க்குறாங்க. நான் வச்சுருக்க கட்டப்பை முதற்கொண்டு நோட் பண்ணி பார்த்தாங்க. எல்லோரும் ஒரு மாதிரி சிரித்தாங்க. அதெல்லாம் ஆனால் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. நம்ம வேலை என்ன, நான் வந்தது இன்டர்வியூக்கு, இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு செலக்டாக இல்லையா, எவ்வளோ எனக்கு சேலரி அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். அதேமாரி செகண்ட் பேட்சை எல்லாத்தையும் கால் பண்ணாங்க. செகண்ட் பேட்ச் எல்லோரும் மூவ் ஆகிறோம். மூவ் ஆனதும் அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு பெரிய ஒரு மறக்க முடியாத ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லலாம் என் லைஃப்லே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஹாலு. பெரிய ஹாலில் 30 பேர் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்சுக்கு 30 பேர், செகண்ட் பேட்சுக்கு 30 பேர். செகண்ட் பேட்சில் நான் வந்து 30 பேர்த்தோட உட்காந்துருக்கேன். உட்காந்ததும் அந்த ஹாலில் நிறைய சேர்லாம் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே நீட்டாக வச்சுருக்காங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி ஒரு ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாருமே ஏறி பேசணும். அதாவது எப்படி பேசணும்னா ஃப்ளூடாக இங்கிலீஷில் பேசணும். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதில்ல, அது ஏன் தப்பும் இல்லை. ஏன்னா நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், எனக்கு பேசிக்காக லாங்குவேஜ் தெரியும். நான் என்ன என்னால் படிக்க முடியுமோ அதை தான் படித்து நான் வந்து ஒரு கிராஜுவேட்டில் வந்தேன். சரி ஓகே, அது ஏன் தப்பு இல்லை. எனக்கு இங்கிலீஷ் நாலேஜும் அந்தளவுக்கு வராதுங்க, எனக்கு உண்மை தான். எனக்கு தெரியாதுன்றதை ஒத்துக்கணும், அதுதான் ஒரு பெரிய விஷயமே. தெரியாதுன்னா தெரியாது, அவ்வளோதான். அது இல்லாமல் என்னை வந்து நான் தான் 34வது நம்பர் ஆச்சே. சரி ஓகே, ஃபஸ்ட்டு போனாங்க, அதுக்கப்புறம் செகண்டு போனாங்க. அதில் பெரிய பெரிய ட்விஸ்ட்டுலாம் நான் பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப மனசே சங்கடமாயிடுச்சு. எப்படின்னா எல்லாருமே வந்து நல்லா ஃப்ளூடாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. பட் ஆனால் அதை பார்க்கும்பொழுது எனக்கு வந்து இருக்க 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 பதட்டம் அதிகமாகி என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து என்னையும் கூப்பிட்றாங்க. நான் எழிஞ்சிருக்கும் போது அந்த கட்டப்பையோட தூக்கிட்டு ஒரு பயத்தில் வந்து எழிஞ்சிட்டு அந்த கட்டப்பையோடு போயிட்டேன். அதுதான் நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. கட்டப்பையும் பேக்கையும் மாட்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு சக்கட்டுக்கு நடந்து போயிட்டேன். அதுதான் நான் பண்ண ஒரு பெரிய தப்புன்னே சொல்லலாம். ஆனால் அங்கே நடந்தது எனக்கு என்ன எதர்ச்சியாக தன்னை மீறி தான் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போனேன், மேடையில் ஏறினேன், ஏறி இங்கிலீஷில் பேச சொன்னாங்க. என் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்தேன், செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் எல்லாமே கொடுத்தேன், கரெக்டாக பண்ணேன், பயத்துலேயும் கரெக்டாக பண்ணேன். ஆனால் வந்து இன்னும் அந்த கண்டென்ட்டை வந்து எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டு கொடுக்குறோம், அதை வந்து இங்கிலீஷில் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எனக்கு இங்கிலீஷாக வராது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தெரிஞ்சுன்னா நான் பேச போகிறேன். செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் என்ன கேட்டாங்கனாக்கா, நீங்கள் யார், என்ன பண்ணுறீங்க, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, அதை தான் கேட்டாங்க. அதை நான் கரெக்டாக சொன்னேன். நான் வந்து விருத்தாச்சலம், நான் Santhosh, எங்கள் அப்பா வந்து சலூன் கடை வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னதும், சலூன் கடையா, நீங்களாம் ஏன்டா இங்கே வரன்ற மாரியே என்னை பார்த்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா அந்த வேலை தான் செய்கிறாரு, சலூன் கடை வேலை தான் செய்கிறாரு. நான் என்ன பண்ணுறது, சலூன் கடை வேலைனாங்க என்ன இலக்காரமாக போயிட்டுனா அப்படிலாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மேலே ஏறி அதுக்கப்புறம் கண்டென்ட் வந்து எனக்கு என்ன கண்டென்ட்டு கொடுத்தாங்கனாக்க, அந்த தீபாவளினா என்ன, தீபாவளி பொங்கல்னா என்ன, அந்த எப்படி சொல்கிறது, அந்த தீபாவளி பொங்கலை வந்து அந்த நம்ம தமிழ்நாட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இங்கிலீஷ்லேயே பேசுங்கன்னு சொன்னாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷில் பேசினேன். அதுக்கப்புறம் திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு தெரியாது உண்மையிலுமே அந்த அளவுக்கு. ஏன்னா சொல்லியிருந்தா கூட நான் மக்கராவது பண்ணியிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்றதுக்காக சாரி சார், எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் வராதுன்றதுமே எல்லாருமே அந்த 30 பேரும் ரொம்ப சிரிக்க ஆரம்பித்தாங்க. எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தாங்க. அதை பார்த்துலாம் நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா நம்ம மேலே தான் தப்பு. ஏன்னா ஒரு தெரியாத இடத்துல போயிட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நினச்சா நம்ம தப்பு தானே. ஏன்னா யார் என்னன்னு தெரியாது, எல்லாத்தையும் சகட்டுக்கு அசிங்கப்படுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குன்றதை யாருமே நினைக்கிறதே கிடையாது. ஆனால் நான் படிச்சிருக்கேன், படித்ததுக்கான மதிப்பு இல்லை, ஆனால் நான் செய்யறதுக்கான வேலையும் இது கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு என்கரேஜ் பண்ணலாம். இல்லைப்பா நான் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து உங்கள் அப்பா தொழிலே பண்ணலாமே, நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்ட்டு ஓப்பனாக கேட்டாங்க. ஓகே, நான் எங்கள் அப்பா தொழிலே பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம்தான், ஒன்றும் தப்புலாம் நான் சொல்லலை. ஆனால் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, சலூன் கடைனா இலக்காரமாக பார்ப்பாங்க, எதுவுமே ஒரு இலக்காரம் தான், எதாக இருந்தாலும் இலக்காரம் தான். அதை வந்து மாற்றணுன்றதுக்காக தான் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணேன். மூவ் பண்ணது வந்து என்னோடய தன்னம்பிக்கையால் தான் பண்ணலான்னு நான் நினச்சேன். ஆனால் என்னோடய தன்னம்பிக்கை அங்கே வேலை செய்யலை. எல்லோரும் பார்த்து இலக்காரமாக தான் சிரித்தாங்க. ஏன்னா அங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே ஹை கிளாஸாக இருந்தாங்க, நல்லா ஃப்ளூடாக இங்கிலீஷ் பேசினாங்க, நல்லா கான்வென்ட் ஸ்கூல்லலாம் படிச்சிருப்பாங்க போல். ஓகே, தப்பு இல்லை. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நான் வெளில வந்துட்டேங்க. எனக்கு இது செட் ஆகலை சார், எனக்கு சாரி, எனக்கு இது வந்து இந்த ஒர்க்கு வந்து எனக்கு செட் ஆகாது, நான் வந்தது தப்பு தான், ஓகே, இதுக்கப்புறம் நான் இந்த கம்பெனிக்கு நான் வந்து வரமாட்டேன் அப்படின்ட்டு நானும் சொல்லிவிட்டு கீழே இறங்கிட்டேன். இறங்குனதும் தம்பி உன் கட்டப்பை எடுத்துகிட்டு போகலையான்னு, ஏன்னா எனக்கு மறந்தே போச்சு, உன் கட்டப்பை எடுத்துகிட்டு போகலையா கேட்டாங்க. கட்டப்பையை தூக்கிட்டு வந்துட்டு, ஏன்னா படித்ததும் ஒன்றும் இல்லை, வேலை செய்கிறதும் ஒன்றும் இல்லை, எதுவுமே ஒன்றும் இல்லை, எங்கே போனாலும் அசிங்கப்படுத்துவாங்க. படிச்சிருந்தா மட்டும் எல்லாத்துக்கும் மரியாதை கிடைக்கலாம் கிடையாது. எல்லாரையுமே இந்த உலகத்தில் அசிங்கம்தான் படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி உனக்கெல்லாம் இங்கே பேச வராது, நீ தமிழ் தான் பேசுகிற, தமிழில் உனக்கு எங்கே இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ அங்கேயே போய் பேசிக்கோ, இங்கெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா அது நமக்கு பேச வராதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு இங்கிலீஷ் தானே பேச வராது, எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் வந்து கற்றுப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்க எனக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பையை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் கீழே இறங்குறேன். எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த வலி வந்து என்னடா அழுகுறானேன்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபீலிங். அவங்க அசிங்கப்படும் போது தான் அந்த ஃபீலிங் வரும். அசிங்கப்படாமல் இருந்தாங்கன்னா அந்த ஃபீலிங் வராது. நான் என்ன ஃபீலிங்கோடு இருந்தன்றது எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் நேராக வெளில வந்துட்டேன். வெளில வந்துட்டு ஒரு கட்டையில் உட்காந்துருந்தேன். ஒரு கட்டையில் உட்காந்துட்டு அப்படியே எனக்கு வந்து பித்து பிடிச்ச மாதிரியே இருந்தது. சரி ஓகே, நம்ம முதல்ல ரிலாக்ஸ் ஆவோம் அப்படின்ட்டு நான் அப்புறம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படி போகிறான். அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா ஊருக்கு போயிட்டுன்னு சொன்ன ஃப்ரெண்டு அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வண்டியில் போகிறான்.
நல்லா இருங்கடான்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு நான் ஃபோனும் அடிக்கலை. ஏன்னா நான் தான் என் கண்ணாலே பார்த்துட்டு இருந்தேன். என்னை மீறி நான் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் உட்காந்துருந்தாங்க அந்த இடத்துல. எதுவுமே எனக்கு எல்லாமே பிளாங்க் ஆகிடுச்சு. ஏன்னா நம்மளாலேயும் ஏதாவது முன்னேற முடியுமா வாழ்க்கையில், ஏதாவது சாதிச்சிட முடியுமா அப்படின்றதுக்காக நிறையா போராடி இருக்கேன். இதில் ஒரு பாட்டு தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், இன்னும் நிறையா பட்டதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு அக்கா தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டு இருந்த கையேந்தி பவன் இருக்குது பாருங்கள், அது தள்ளி வண்டியை தள்ளிக்கிட்டு வந்து நிறுத்திருக்காங்க. அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரமாக அங்கேயே உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்ததும் அந்த அக்கா என்னை பார்த்து, தம்பி ஏன்பா நீ இங்கே ரொம்ப நேரமாக உட்காந்துருக்க, என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. இல்லைக்கா, அதை பேர் இன்டர்வியூக்கு வந்தேன், ஏன்னா நான் சலூன் கடை தான் வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு எங்கள் அப்பா வந்து வேலை செய்கிறேன்ட்டு எங்கள் அப்பா வச்சு சலூன் கடையை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்கக்கா. அங்கேயே போய் முடிய வெட்டுனீங்களா, ஏன்டா இன்டர்வியூக்கு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாங்கக்கா அப்படின்ட்டு சொன்னாங்க. அது ஓகே. அந்த அக்காட்ட சொன்னேன். அந்த அக்கா அதுக்கு அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. தம்பி நீ இதுக்கே இப்படி சொல்கிறியப்பா, என்ன இந்த இடத்துல கடையே போட விட மாட்றாங்க, அதையும் தாண்டி தான் நான் வந்து இந்த இடத்துல கடை போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை வந்து நான் காந்து பண்ணணும்ல தம்பி. அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் நான் காதில் வாங்கினா நான் இங்கே கடை போட முடியாது தம்பி. அதேமாரி தான் தம்பி, என்றைக்கும் மனசை விட்டு தளர விடாத அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த பாயிண்ட் எனக்கு உண்மையிலுமே பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து அசிங்கப்பட்டிருப்போம், அசிங்கப்படாமலாம் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதேமாரி நிறைய பேர் சொல்லாமல் இருப்பீங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க, படிச்சுட்டா மட்டும் வேலை கிடச்சோம்னா நம்பாதீங்க, எதுக்குமே இங்கே மதிப்பு கிடையாது. அந்த அக்கா சொன்ன கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, எதை பார்த்தும் மனசை தளர விடாத, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யினாங்க. நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் பல இன்டர்வியூக்கு போயிருக்கேன், நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்கேன். எங்கள் அப்பா வந்து பார்க்கணும், அப்புறம் அம்மாவை பார்க்கணும், எல்லாமே அப்புறம் ஃபேமிலி நம்ம தானே மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக நானும் வந்து கம்பெனியை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். கொஞ்சம் ஒரு 10-15 நாள் வந்து வீட்டில் இருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு திரும்ப வந்து நான் கம்பெனிக்கு நான் ரீஜாயின் பண்ணிக்கிறேங்க அப்படின்ட்டு அப்பாவெலாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து திரும்ப கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு, இல்லை நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் வர வேணாம் கம்பெனிக்கு, வந்தால் ரெகுலராக வந்தால் வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையே இப்படி தான் போகும், அதுவும் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம நினச்சது என்றைக்கு நடந்திருக்கு, கடவுள் வந்து என்றைக்கும் கஷ்டம் தான் நமக்கு கொடுப்பாரு, என்றைக்குமே நமக்கு நல்லது வாழ்க்கையில் செய்யவே மாட்டார்னு நினச்சிக்கிட்டு ஓகே, நான் அதுக்கப்புறம் எங்கள் கடையவே டேக்கர் பண்ணிவிட்டு எப்படின்னா, நம்ம சலூன் கடையை வச்சு தானே அவங்க கிண்டல் பண்ணாங்க. அதனால் நான் சலூன் கடையை வச்சு இன்றைக்கி அந்த கடையில் தான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அன்னைக்கு என் பேச்சை கேட்குறதுக்கு 30 பேர் கூட தயாராக இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி என் பேச்சை கேட்குறதுக்கு 50,000 பேர் நீங்கள் வந்திருக்கீங்க. எனக்கு உண்மையாலுமே சத்தியமாக பெருமையாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு பேச தெரியலன்ட்டு தான் என்னை வெளில அனுப்பிச்சாங்க. ஆனால் அந்த நான் இப்போ பேசுகிற வார்த்தைக்காக நீங்கள் எனக்குள்ளே வந்திருக்கீங்க, என்னை தேடி வந்திருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. 50,000 பேர்த்த நான் சம்பாரிச்சிருக்கேன். எனக்கு உண்மையாலுமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேச தெரியலன்னு சொன்னதுனால பேசி பேசியே உங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன்ற போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு பேச வராதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யாருங்க? கிடையாது. எனக்கு பேச வருன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தினாலே போதும். ஏன்னா ஒருத்தவங்களை வச்சு நம்ம எல்லாரையும் அப்படி தான் இருப்பாங்கலாம் கெஸ் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு தான் என்னை நீங்கள் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அன்னைக்கு வந்து என் பேச்சு கேட்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஏன்னா எல்லாரோட லைஃப்லேயும் கஷ்டம் இருக்குங்க. கஷ்டத்தெல்லாம் பார்த்தோன்னா வேலைக்கு ஆகாதுங்க. கஷ்டத்தெல்லாம் பார்த்தோன்னா எதுவுமே பண்ண முடியாது. அடுத்தவன் இதை சொல்கிறான் அதை சொல்கிறான்லாம் பார்த்துட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக வேலைக்கு ஆகாதுங்க. எனக்கு நீங்கள் உங்களை நான் சம்பாரிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதாங்க எனக்கு முக்கியம். ஏன்னா 50,000 பேர் என் பேச்சை கேட்குறாங்கன்னா அது சும்மா கிடையாதுங்க. உண்மையாலுமே கடவுள் கொடுத்த வரங்க. அன்னைக்கு நான் அசிங்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அன்னைக்கு நான் அசிங்கப்படாமல் அதே கம்பெனியில் நான் இருந்தாலும் என்னை யாருன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உண்மை தானே? ஆம்பளைங்க அழுதா அதை அசிங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. என்னோடய ஃபீலிங்ஸ், என் மனசுக்குள்ளே இருக்க ஃபீலிங்ஸை தாங்க உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா யார்ட்டையா ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணால் தான் அந்த வலி போகும். இல்லைனா கடைசி வரைக்கும் அது மனசுக்குள்ளேயே போட்டு அப்படியே புழுங்கி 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 கடைசியில் நமக்கு ஒரு நாள் அதுவே ஒரு பெரிய வியாதியாக மாறிடுங்க. எல்லாருக்குமே இப்படி தான், எனக்கு மட்டும் கிடையாது. உங்கள் மனசில் இருக்கிறத வச்சுக்காதீங்க, வெளியே கொட்டிடுங்க. உண்மை அதாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, கடைசியாக என் ஃப்ரெண்டு போனான்னு சொன்ன பாருங்க, அப்போ அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனும் அது இல்லாமல் அந்த கம்பெனியில் அந்த மேனேஜரு அங்கே ஆள் எடுத்த இன்டர்வியூக்கு ஆள் எடுத்த எல்லாரோட ஃபேஸ் ரியாக்ஷனும் எனக்கு இன்னமும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அவங்க இப்படி பார்த்தாங்க, இப்படி பேசுனாங்க அப்படின்ட்டு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. இதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க லைஃப்பில். அதேமாரி அந்த 30 பேரும் என்னை பார்த்து எப்படி இலக்காரமாக சிரித்தாங்கன்றதும் என் மனசுக்குள்ளேயே பதிஞ்சிருச்சு.
லைஃப்னால் அப்படி தான் அதெல்லாம். ஆனால் சில விஷயத்த மறக்கணும், சில விஷயத்த மறக்கவே கூடாது. ஏன்னா மறந்துட்டோம்னா நம்மளாம் மனுஷனே இல்லை. சோகத்தை தான் வெளியே கொட்டணுமே தவிர நமக்கு என்ன நடந்த துரோகத்தை மறக்கவே கூடாது. உண்மை தான். முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நான் இன்றைக்கி என்னோடய சலூன் கடையில் இருந்து நான் சம்பாரித்து இதை பாருங்க, செயின் போட்டிருக்கேன், என் வீட்டில் ஏசி போட்டிருக்கேன், எனக்கு தேவையானதை அனைத்தும் பண்ணுறேன். ஆனால் என் ஃப்ரெண்டு இன்னமும் அந்த 12,000 ரூபா சம்பளத்துக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கான். எப்படி அவன் ஒரு விதத்தில் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கான். ஏன்னா அவன் அன்றைக்கி ஓகே சொல்லி எனக்கு கூட்டு போய் காமிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதெல்லாம் கிடச்சிருக்காது. என்றைக்குமே முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. உங்களை யார் என்ன அசிங்கப்படுத்தினாலும் சரி, என்றைக்குமே அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இதை பார்த்தீங்களா, சும்மா கடல் மாதிரி இருக்குது நம்ம கடை. என்றைக்குமே இந்த கடை எனக்கு அந்த அளவுக்கு வருமானம் கொடுக்கும். எனக்கு திறமை என் கையில் இருக்குது. உண்மைதான். என்றைக்கும் உங்களோட திறமையை நீங்களே வளர்த்துக்கோங்க. மற்றவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க, மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. யாரையுமே எடுத்து எறிஞ்சு பேசாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். மற்றவங்க வந்து என்னை அசிங்கப்படுத்தினது, மற்றவங்க வந்து என்னை திட்டி வெளியே அனுப்புனது, நிறைய சோகம்லாம் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நான் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாதுல்ல. என் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கு. என்றைக்குமே நான் எதையுமே மறக்க மாட்டேன். ஆனால் என் முயற்சியை மட்டும் கைவிட மாட்டேன். அதுதான் உங்களுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே முயற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. அதேமாரி இதை நான் சொல்லியே ஆகணும். என் வாழ்க்கைக்கு விளக்கேற்றுனது யார் தெரியுமா? அந்த அக்கா சொன்னார்ல, தள்ளுவண்டி போட்ட அக்கா, அவங்க தாங்க. ஏன்னா அவங்க அன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லலைன்னா நான் ஒரு மூலையில் உடஞ்சி போய் தான் உட்காந்துருப்பேன். உன்னால் முடியும்டா தம்பி, நீ எதாக இருந்தாலும் தைரியமாக பண்ணுற, யாருக்கும் பயப்படாதடா, ஏன்டா பயப்படுற அப்படின்னு கேட்டதுனால தாங்க நான் இன்றைக்கி இங்கே உட்காந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அக்கா என் மனசே மாற்றிருக்காங்க. அவங்க ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு எப்படி நம்ம மரியாதை கொடுக்கணும்? அப்போ பெண்கள் எல்லாருமே நமக்கு நல்லது சொல்லுவாங்க. என்றைக்குமே பெண்கள் எது சொன்னாலும் நல்லதுக்கு தான். அவங்களுக்கு அனுபவம் அதிகங்க. எதுலையாக இருந்தாலும் நம்ம அம்மா எப்படி ஆறுதல் சொல்லுவாங்களோ அதேமாரி தாங்க அக்காவும் தங்கச்சியும் மற்ற எல்லா பெண்களும் நமக்கு அம்மா மாதிரி அருமையாக ஆறுதல் சொல்லுவாங்க. அவங்கள தாண்டி இந்த பூமியில் நல்ல மனுஷங்களே இருக்க மாட்டாங்கங்க. உண்மை அதுதாங்க. என்னோடய வாழ்க்கைக்கு அப்படி, உங்கள் வாழ்க்கைக்கு எப்படின்னு தெரியல.